10 வருஷம் எப்பயா போச்சு? எப்ப 10 வருஷம் ஆச்சு? சரி, எல்லாத்தையும் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம தாய் வீட்டில் இருக்கோம். நம்ம தாய்க்கு இந்த புன்னகையை வச்சே நம்மளை வந்து எல்லாத்தையும் அப்படியே அரெஸ்ட் பண்றவங்க மரியா, அவங்களுக்கு எவ்வளவு நன்றிகள் சொன்னாலும் பத்தாது. நன்றி சொல்லி என்னை ஒதுக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு எத்தனை அதாவது வாயில் இருக்கிற அத்தனை நன்றிகள், நம்ம செல்ஸ்ல இருக்கிற அத்தனை நன்றிகள் சொன்னாலும் அது பத்தவே பத்தாது. அந்த நன்றி கடன் வந்து எப்படி சொல்ல முடியும் அப்படின்னா, நம்ம வாழ்நாள் ஃபுல்லா அவங்களுக்கு நன்றி உள்ளவங்களாக இருக்கணும். அப்படிதான் அவங்களுக்கு நான் நன்றி சொல்ல முடியும். அத்தனை பேரும் agaram இருக்கிற agaram குடும்பம் அத்தனையும் உங்களுக்கு வந்து I don't know all உங்க ஜென்ரேஷனோட பிளெஸ்ஸிங் எல்லாமே வரணும் சத்யபாமாக்கு, உங்க ஃபேமிலிக்கு, அத்தனை பேருக்குமே. We just keep taking liberty. அது வந்து it should be a long long journey for us. தங்கைகளா தம்பிகளா எப்படி இருக்கீங்க? அப்படியே கொஞ்சம் எனக்கு மந்திரிச்சு விட்ட மாதிரி தான் இருக்கு. எனக்கு இன்னும் ஒரு மாதிரி ஒரு சாதாரண ஒரு நினைவில் இல்லாமல், சாதாரணமாக இல்லாமல், மனசு எண்ணங்கள் எல்லாமே அப்படியே மேலே ஏதோ ஓடிட்டே ஒரு அலை பாஞ்சிக்கிட்டே தான் இருக்கு. அப்படிதான் நான் சொல்லணும் இப்போ இருக்கிற என்னோட அனுபவத்தை. மறுபடியும் இன்னொரு விஷயங்கள்லாம் மறந்து வேற விஷயங்கள் போறதுக்கு முன்னாடி எனக்கு என்னோட ஞானவேலும் என்னோட ஜெயஸ்ரீயும் ஸ்டேஜுக்கு வரணும். அவங்க அம்மாவும் வரணும், அப்பாவும் வரணும், துருவாவும் வரணும். கார்த்திக் இல்லை இருந்தா அவங்களும் வந்திருக்கணும். ப்ளீஸ் கம், தயவு செஞ்சு வாங்க. இன்னைக்கு காலையில எனக்கு ஒரு 3:20க்கு ஒரு மெசேஜ் வருது. ஸோ சீக்கிரமா எழுந்துச்சிட்டாங்கல்ல, நைட் தூங்கவே இல்லைன்னு நினைக்கிறேன். இப்படிதான் இருந்திருக்காங்க. அகரம்ல இருந்த மொத்த பேருக்கும் அம்மாவா அக்காவா இருக்கிற ஜெயஸ்ரீக்கும் இது வந்து I think ரெப்ரசன்டேட்டிவா தான் கூப்பிடுறேன். இருக்கிற அத்தனை வாலண்டியர்ஸ், அத்தனை மென்டர்ஸ் சார்பாக இவங்க ரெண்டு பேரையும் நான் கூப்பிடுறேன். இவங்களோட சர்வீஸ்க்கு, இவங்களோட டைம்க்கு மற்றவங்கெல்லாம் யாருமே சலிச்சவங்களே கிடையாது. பட் இவங்க மூலமாக எல்லாருக்கும் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். I think the most suffered is Dhruva.
I have two kids, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அம்மாவோட நேரம் எவ்வளோ வேணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அது இல்லாம இவன் டெய்லி இவன் அனுப்புறான், இவன் அனுப்பிச்சு வைக்கிறான். சரி, தைரியமா போங்க நான் இருக்கேன் அப்படின்ட்டு இவன் அனுப்பிச்சு வைக்கிறான். நம்மளோட ப்ரேயர்ஸ்ல இவங்க எல்லாருமே இருக்கணும். ஒரு ஒரு அண்ணாவும் ஒரு ஒரு அக்காவும் நம்மளோட பிரார்த்தனைகள்ல இவங்க எல்லாருமே இருக்கணும். அம்மாக்கும் அப்பாவுக்கும் ரொம்ப நன்றி.
She is mother of Agaram, Mama. I know you are mother of Agaram. Peace.
இது எனக்கு ஸ்பீச் மாதிரிலாம் பண்ண தெரியல. சும்மா 2006ல ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருந்தோம். அப்போ இது வந்து agaram என்னோடதுன்ட்டு நான் அது வந்து ரொம்ப மலிவா இருக்கும். agaram suriya அப்படின்னு நீங்க நினைச்சு பேசுனீங்கன்னா, ஏன்னா நான் அது வந்து ரொம்ப மலிவாக பார்க்கிறேன். இந்த உணர்வு எப்பவுமே எல்லாருக்குள்ளயுமே எல்லா இடத்துலயுமே இருந்திருக்கிற ஒரு விஷயம். இப்ப அப்பா சொன்ன மாதிரி வந்து அப்பாவுக்கு உதவின்னு எங்க மாமால இருந்து வந்து எல்லாருக்கிட்டையுமே இந்த உணர்வு இருக்கு. இப்போ நம்மளோட குடும்பத்துக்கு வேணா அகரம்னு பேர் வச்சுக்கலாம் இல்லையா? அகரம்னால வந்து எனக்கு என்னோட அடையாளம் இருக்க முடியாது. நானும் வந்து ஒரு சக பயணி மாதிரி தான் பாக்குறேன். எனக்கு முன்னாடி வாழை ஆரம்பிச்சாங்க, வாழையில இருந்துக்கிற உணர்வு தான் வந்து அகரமா மாறுச்சு. agaram தான் இப்போ ஒரு இன்னொரு குடும்பத்தை வந்து நம்மளுக்கு அடையாளம் காமிச்சிருக்கு. ஸோ இங்கிருந்து எதுவுமே ஆரம்பிக்கல, அது எல்லா இடத்துலயுமே ஒரு மனிதன் வந்து எல்லா இடத்துலயுமே இருக்கு, நம்ம எல்லாருக்குள்ளயுமே இருக்கு. நம்ம இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு இப்ப இருக்கிற நம்ம இணைஞ்சுக்கிற ஒரு விஷயமா ஒரு பாலமாக தான் நான் agaram பாக்குறேன். பட் இவரோட விஷன் இல்லாம வந்து இந்த 10 ஆண்டுகள் இவ்வளவு அழகா கடந்திருக்க முடியாது. ஞானவேலுக்கு வந்து நான் நன்றி சொல்ல முடியாது, அடையாளம் தான் காமிக்க முடியும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி மாற்றங்கள் பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் சொல்ல முடியும். நாங்கெல்லாம் பெரிய பலத்தோட சக்தியோடலாம் நாங்க வரவே இல்லை. இங்க இருக்கிற அத்தனை பேருமே, இங்க இருக்கிற அத்தனை காலேஜஸ், அத்தனை யூனிவர்சிட்டிஸ், அத்தனை டோனர்ஸ், அங்க இருக்கிற வழிகாட்டிகள், தன்னார்வலர்கள், இங்க இருக்கிற வாழ்க்கை பற்றி சொல்லிக் கொடுத்த படிக்கிறதுனால, ஒரு தங்கை படிக்கிறதுனால வந்து வாழ்க்கையை மாற்ற முடியும் அப்படின்னு அவங்க சொல்ற வார்த்தைக்கு நீங்க மதிப்பளிச்சு இந்த 10 வருஷத்தை வந்து உண்மையாக்குனதுக்கும் அகரத்தோட பயணத்தை உண்மையாக்குனதுக்கும் வந்து நான் எவ்வளவு நன்றிகள் சொன்னாலும் பத்தவே பத்தாது. அகரத்துல உங்களுக்கே தெரியும் எவ்வளவு தங்கைகள் படிக்கிறாங்க அப்படின்ட்டு. நான் சமீபமா கேட்ட விஷயம் வந்து, எல்லாரும் வீட்டுல வந்து ஒரு அண்ணா வந்து தங்கைக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. பட் ஒரு தங்கை வந்து வீட்டுல அம்மாவை பார்த்துப்பாங்க, குழந்தைகளை பார்த்துப்பாங்க. தங்கை அண்ணாக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க, தங்கை அண்ணாவோட வாழ்க்கையை சரி பண்ணி வச்சிருக்காங்க. எவ்வளவு பெரிய மாற்றங்கள் வந்து agaram இருக்கிற நீங்க எல்லாரும் செஞ்சிருக்கீங்க அப்படிங்கறதுக்கு வந்து இதெல்லாமே ஒரு சின்ன சின்ன எடுத்துக்காட்டா தான் பாக்குறேன். இது ஒரு விஷயம் கிடையாது. நான் 3000 கதைகள் இருக்கு, நான் இதை சொல்லிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். உங்களுக்கு தெரியாத விஷயமே கிடையாது. இங்க ஒரு விஷயம் நான் சொல்லும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்னா, இந்த அகரம்ல வேலை செஞ்சுட்டு இருக்கிற தம்பிகள் எல்லாருமே வந்து நிச்சயமாக வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் பார்க்க போறீங்க. 3 விஷயங்கள் நம்மளை சுத்தி இருக்கும். நேற்று நானும் ஞானவேலும் பேசிட்டு இருந்த விஷயம்தான். ஒன்று வந்து நம்மளோட குடும்பமா இருக்கும், இன்னொன்று வந்து நம்மளோட சமூகமா இருக்கும், இன்னொன்று வந்து நம்மளோட ப்ரொஃபஷனாக இருக்கும். இது மூணுலையுமே பேலன்ஸ் வேணும். வெறும் ப்ரொஃபஷனில் மட்டும் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா வந்து மற்ற 2 சர்க்கிள், மற்ற 2 முக்கியமான பங்கு வாழ்க்கையில வந்து காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது. உங்களோட நட்பு வட்டமாகட்டும், உங்களை சுற்றி இருக்கிற சமுதாயமாகட்டும். ஏன்னா நம்ம யாருமே சுயம்பா இல்லை, நம்ம நிறைய எடுத்திருக்கோம். நம்ம நிறைய திரும்பி கொடுக்கும் போது வந்து நம்மளை பற்றி மட்டுமே வந்து நினைக்க வேண்டாம், நம்ம குடும்பத்தை பற்றி மட்டுமே நினைக்க வேண்டாம், நம்ம சமுதாயத்தை பற்றியும் சேர்ந்து யோசிக்கிறது தான் முழுமையான வாழ்க்கை நான் நினைக்கிறேன். சமுதாயத்தை பற்றியும் சரிசமமாக அதுக்கான டைம் கொடுங்க. குடும்பத்துக்கும் நிச்சயமாக டைம் கொடுங்க. நான் அதுதான் தான் நான் கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறேன். அகரம்ல ஒரு விஷயம் ஜெயிச்சுட்டு இருக்கிறோம், பட் அவங்களோட ஃபேமிலி லைஃப் வந்து நல்லா இருக்கா, சந்தோஷமா இருக்காங்கன்னா வந்து there is a compromise. So இது மாற்றி மாற்றி நடந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கு எல்லாமே வந்து எனக்கும் அப்படி நடந்திருக்குது. ஞானவேல் அவர்களுக்கு தெரியும் நான் சமயமாக என்னென்ன விஷயங்களை வந்து அவரோட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. எல்லாருக்குமே ஒரு இலக்கு இருக்கும். அந்த இலக்கு லட்சியம் வந்து லைஃப்ல வந்து எங்கேயோ மிஸ் ஆகுது, எங்கேயோ காம்ப்ரமைஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும். பட் அது தெரியறது நல்லது, அதை தேடி போறது நல்லது. எனக்கும் நடந்திருக்கு, ஞானவேல் நடந்திருக்கு, ஜெயஸ்ரீ அவங்களுக்கு நடந்திருக்கு. பட் நான் எங்க எல்லாத்துக்கும் மறுபடியும் மறுபடியும் எனர்ஜி கொடுக்கறது யாருன்னா நீங்க மட்டுமே, தம்பிகள் தங்கைகள் மட்டுமே. நீங்க ஜெயிக்கிறது மட்டுமே. 3 வருஷம் ஒழுங்கா படிச்சு, 4 வருஷம் ஒழுங்கா படிச்சு, நான் இங்க இருக்கேன், நான் இந்த வேலை செய்யறேன், நான் வீடு கட்டிட்டேன், நான் கல்யாணம் பண்ணிட்டேன், எனக்கு குழந்தை இருக்கு, நான் அம்மா பார்த்துட்டேன், நான் வீட்டில் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன் அவங்களுக்கு, நான் தம்பிகளை அண்ணாங்களெல்லாம் படிக்க வச்சுட்டேன்னு சொல்றதுதான் வந்து நாங்க சரியான வழியில போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு நீங்க எங்களுக்கு மறுபடியும் கொடுக்குற ஒரு எனர்ஜி பூஸ்டா நான் பாக்குறேன். எங்க இலக்கு தப்பாகல, எங்களோட எண்ணங்கள் தப்பாகல, இந்த 10 வருஷத்தோட இந்த பயணம் வந்து போலி ஆகல அப்படின்னு இதை நீங்க உண்மை பண்றது தான் வந்து எங்களுக்கு பெரிய ஒரு வரமா பாக்குறேன். இந்த எனர்ஜி வந்து இன்னொரு 10 வருஷம் கொடுக்கும். இன்னொரு 10 வருஷம் என்ன பண்ணலாம்னு தோணும், நடிப்பேன், நல்லா சம்பாதிப்பேன், இன்னும் பெருசா பண்ணுவேன். உங்க எல்லாத்தோட ஆசீர்வாதத்தோட, எல்லாத்தோட அன்போட. தனியா பண்ண முடியாது, தனியா எந்த தேரையும் இழுக்க முடியாது, தனியா எதுவும் பண்ண முடியாது. ஒரு சக பயணியா என்னோட கான்ட்ரிபியூஷனும் என்னோட நேரமும் என்னோட பங்களிப்பும் இன்னும் உண்மையாக இருக்கும், இன்னும் மெருகேறும். எதனாலனா உங்களோட பயணத்தினால. தம்பிகளாம் ஒரு விஷயம் சொல்லிட்டு இருந்தீங்க வரும்போது, 12 மணி நேரம் வேலை செய்ய வேண்டியது இருக்கு, 14 மணி நேரம் வேலை செய்ய வேண்டியது இருக்கு, நாங்க நினைச்ச மாதிரி அகரம்குள்ள வர முடியல அப்படின்ட்டு. இப்போ உடனே பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்க எப்ப பண்ணாலும் சரி, அந்த உணர்வு வந்து அது இருந்துட்டா மட்டும் போதும். எவ்வளவு பேருக்கு பண்றோம், எவ்வளவு நேரம் கொடுக்குறோம் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. அது ஒரு சின்ன ஒரு மணி நேரமா இருந்தாலும் போதும். இல்லாட்டி வருஷத்துல யாராவது ஒரு தம்பி ஒரு தங்கை கூட நீங்க தொடர்புல இருந்தா கூட போதும். அது எந்த வடிவம் வேணாலும் இருக்கலாம். அகரம்ல இருக்கிற agaram தம்பிகள் தங்கைகளுக்கு மட்டும் பண்ணணுங்கிறது இல்லை. எங்க இருக்கிறவங்களுக்கு வேணாலும் எங்க வேணாலும் பண்ணலாம். நீங்க அது பண்ணாலே போதும்.
அகரம்ல இருக்கிற எல்லா மனசும் சந்தோஷப்படும். ஸோ அகரம்க்கு மட்டும் வந்து அகரம்காக மட்டுமே பண்ணணும், agaram ஆஃபீஸில் வந்து பண்ணணும் அப்படிங்கிறது அவசியமே கிடையாது. அதான் ஒரு சின்ன கதை தான் சொல்லணும் அப்படின்னு தோணுது. ஒரு வறண்ட ஒரு பாலைவனம், அங்கே வந்து ஒரே ஒரு இடத்துல மட்டும் தான் தண்ணி இருக்குன்னு சொல்கிறாங்க. காஞ்சு போய் தொண்டை தண்டியெல்லாம் இல்லாமல் வந்து ஒருத்தங்க வராங்க. அங்கே பார்த்தா வந்து ஒரு கைப்பம்பு இருக்குது. கைப்பம்பு தெரியும் இல்லையா எல்லாருக்கும்? கைப்பம்பு பக்கத்தில் ஒரு சின்ன மக்ல வந்து தண்ணி இருக்குது. அந்த தண்ணியில் வந்து மக்ல எழுதிப்பட்டிருக்கு, தயவு செஞ்சு இந்த தண்ணியை கொஞ்சம் அந்த கைப்பம்பில் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணியை குடிங்க. நீங்கள் ஃபுல்லாக தண்ணியை குடிச்சு முடிச்சிட்டிங்கன்னா மறுபடியும் இந்த கைப்பம்பு வந்து வேலை செய்யாது, மறுபடியும் தண்ணி கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே அந்த டவுட் வந்துட்டு இருக்கும், தண்ணி குடிக்கிறதா வேண்டாமான்ட்டு. இது ஒருத்தர் மறுபடியும் பண்ணாதான் இன்னொருத்தருக்கு தண்ணி கிடைக்கும். நம்ம மட்டும் பண்ணாம, நம்ம மட்டும் அதை அனுபவிச்சுக்காம இன்னொருத்தருக்கு எங்கேயாவது நம்ம பயனுள்ளவங்களா இருக்கணும். ஏன்னா நம்மளை கிராஸ் பண்ணி நம்மளை தாண்டி நிறைய பேர் போயிட்டு இருப்பாங்க. நம்ம அவங்களுக்கு கொஞ்சமாவது தண்ணி கொடுக்கணும். அங்கே இருக்கிற உதவிகள் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்கிட்டு மற்றவங்களுக்கு பார்க்கலாம், நம்ம ஃபேமிலி, நம்ம குழந்தை, நம்ம வாழ்க்கை அப்படின்னு நிச்சயமாக இருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். பட் இது செஞ்சீங்கன்னா இன்னும் இன்னும் சந்தோஷமா இருக்கும். செட்டில் ஆனதுக்கு அப்புறமா, முழுசா வாழ்க்கையில வந்து செட்டில் ஆனதுக்கு அப்புறமாக பண்ணீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கடைசியா ஒரு கால் ஃபார் மட்டும் நான் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். எல்லார் சார்பாக உங்களுக்கு இந்த விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க, மறுபடியும் கேள்விப்படாத தம்பி தங்கைகளுக்கு இதை சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். இணை நம்மளாம் எங்கிருந்து வந்திருக்கோம், எந்த இடத்துல வந்திருக்கோம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே கண்டிப்பாக நினைவு இருக்கும். இப்பவும் 2000 பள்ளிக்கூடங்களை வந்து நம்ம நேரில் போய் பார்க்கும்போது அப்ப இருந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நிலைமை, அதுக்கு முன்னாடி இருந்த நிலைமை என்னவா இருந்ததோ அதுவும் இப்படியே தான் இருக்கு. பள்ளி ஆசிரியர்கள் கிடையாது, பள்ளிக்கான வகுப்பறைகள் கிடையாது, அழகான நல்ல கழிவறைகள் கிடையாது, வசதிகள் எதுவுமே கிடையாது. அப்படிதான் இருக்குது இன்னும் உங்க சொந்த ஊர் பள்ளிக்கூடங்கள். முன்னாள் மாணவர்களா நீங்க தயவு செஞ்சு மறுபடியும் உங்க ஊர்ல இருக்கிற உங்க குட்டி குட்டி தம்பி தங்கைகளுக்கும் இதே மாதிரியான ஒரு பயணம் இல்லாம இருக்கிறதுக்கு 4 வருஷம் 3 வருஷம் மெட்ராஸ்ல உங்களுக்கு என்ன வசதிகள் கிடைக்குதோ, என்ன அனுபவங்கள் கிடைக்குதோ, அது அங்க பள்ளியில படிக்கும் போதே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இணைக்குழு மூலமா அது பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கிராமத்துக்குள்ள போகணும்னா அதோட நுழைவு வாசல் ஒரு சின்ன ஒரு கேட் பாஸ்னா வந்து அது பள்ளிக்கூடம் மட்டுமே. உங்க எப்போ நேரம் இருக்கோ, எப்போ முடியுமோ மறுபடியும் அந்த பள்ளிக்கூடத்துக்கு உங்களோட நேரத்தை தயவு செஞ்சு ஒதுக்குங்க. எப்படி போய் அதை மாற்ற முடியும், எப்படி போய் ஹெட்மாஸ்டர், டீச்சர்ஸ், பள்ளிக்கூடம், பொதுமக்கள், அங்கே இருக்கிறவங்க, அந்த ஊரில் இருக்கிற முக்கியமான தலைவர்கள் எல்லாருமே தனித்தனியாக இருக்கிறது வந்து நல்லா தெரியுது. ஏன்னா இப்போ வந்து விழுப்புரம், மதுரை பக்கத்தில் இருக்கிற ஒரு 40க்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்களில் இருக்கிற அனுபவம் மூலமாக சொல்கிறேன். இங்கே வரவே கூடாது, இங்கே ஒன்றுமே நடக்காது, தயவு செஞ்சு அந்த ஊரில் போயிடாதீங்கன்னு சொன்ன ஒரு பயமுறுத்துற அந்த பிம்பங்களாத்தையும் உடச்சு நிறைய மாற்றங்கள் வந்து இணைக்குழு பண்ணியிருக்காங்க. நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்க.
அந்த கிராமத்தில் இருக்கிற தூர்வாடுற வேலைகள்ல இருந்து நகரசபையில் போய் சேர்றதுல இருந்து அத்தனை மாற்றங்கள். வெறும் பெஞ்சு லைட்டு ஃபேன் போடுறது கிடையாது. நிறைய குழந்தைகள் வந்து இப்போ சொல்றாங்க, எங்க டீச்சர்ஸ் வந்து சில டைம் வந்து என்னோட ஜாதி பேரை சொல்லி திட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு இது வருது. எனக்கு வந்து இப்போ படிப்பு சொல்லிக் கொடுக்குறக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தம் வருது. இந்த மாதிரி வெறும் வெளியில நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள் நிறையவே இருக்குது. உங்களுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு என்ன கஷ்டங்கள் வந்திருக்குங்கிறது உங்களுக்கு நிஜமாக தெரியும். அந்த நேரத்தை அந்த பள்ளிக்கூடத்துக்கு நீங்க போய் அந்த மாற்றத்தை செஞ்சீங்கன்னா அந்த மாதிரி ஒரு விஷயமே கிடையாது. அவங்களோட பயணம் இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். இங்க அவங்க வந்ததுக்கு அப்புறமா வாலண்டியரா மென்டரா பண்றதை விட ஸ்கூல்ல பண்ற மாற்றங்கள் இன்னும் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். வாழ்க்கையில் என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குது, என்னென்ன வேலை வாய்ப்புகள் இருக்குது, வெளி உலகத்தில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து அங்கே போய் நீங்கள் சொல்றது வந்து ரொம்ப முக்கியமாக நான் பார்க்குறேன். இது வந்து இணைக்கான கால் ஃபார்னு நினச்சிக்கலாம். மறுபடியும் எல்லாரையும் எப்போ ஒன்று சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறது தெரியல. இணைக்கான கால் ஃபார் இன்னும் அதிகரிச்சதுன்னா மனசு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படும். சந்தோஷமாக இருப்போம். நிச்சயமாக இந்த உலகம் ரொம்ப அழகானது, வாழ்க்கை ரொம்ப அழகானது. பாசிட்டிவாக இருங்க, வாழ்க்கையில் பெருசாக ஜெயிச்சிருங்க. அகரமை என்றைக்குமே மறந்துடாதீங்க. நன்றி.